வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் அரசியல் சூழல் மாறுது, கூட்டணி கணக்குகள் மாறுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இன்னைக்கு ரொம்ப தீவிரமாக கிளம்பியிருக்கு. காரணம் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய Thirumavalavan, VCK தலைவர் Thirumavalavan வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கியமான சக்தி, தவிர்க்க முடியாத சக்தி. அவரை அத்தனை சுலபத்தில் வந்து யாரும் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு வலுவா வந்து அமர்ந்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர் அப்படிங்கிற அடையாளம் மெல்ல மெல்ல அவருக்கு போயிடுச்சு. இப்போ அவர் வந்து பொதுவான ஒரு தலைவராக, அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக தான் பார்க்கப்படுகிறார். அவர் விரும்பியதும் வந்து அதுதான். வெறும் தலித்தின மக்களுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு தனித்த அடையாளம் இருந்து தன்னை யாரும் வந்து ஒதுக்கி வச்சிடக்கூடாதுங்கிறது தான் அவருடைய எண்ணமா இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த எண்ணம் அவருடைய அந்த அவர் எதை நோக்கி அவர் பயணம் பண்ணாரோ அதை கிட்டத்தட்ட அவர் அடைஞ்சிட்டாரு. இன்று எப்படி மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி அப்படி வந்து நீங்க பொதுவான தலைவர்களை நீங்க கொண்டாந்து நிப்பாட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு இணையாக வந்து நீங்க Thirumavalavan ஐயும் சொல்லலாம். அவர் வந்து தலித் இன மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இன மக்களுக்காகவும் வந்து போராடுறாரு, களத்தில் நிற்கிறாரு, குரல் கொடுக்கிறாரு. இது தொடர்ச்சியா வந்து இதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு முறை இரு முறை இல்லை, தொடர்ச்சியா வந்து இதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் எந்த அணிக்கு வருவார், அவர் எந்த அணியில் இருக்காரோ அங்க வந்து இன்னும் கூடுதல் பலம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து எல்லாருக்குமே வந்துருக்கு. ஸோ இப்போ Thirumavalavan வந்து ஒரு முன்னெடுப்பை வச்சிருக்காரு. அது என்னன்னா, தமிழகத்தில் போதை கலாச்சாரம் ஒழியணும், போதை பொருட்கள் ஒழியணும், குறிப்பா மதுவிலக்கு முழுமையா அமலுக்கு கொண்டு வரணும், மதுக்கடைகளை முழுசா மூடணும் அப்படிங்கிறது தான் Thirumavalavan உடைய கோரிக்கை. இது வந்து அவரு கூட்டணி வைக்கும் போது ஒரு பேச்சு, கூட்டணி இல்லாத போது ஒரு பேச்சு அப்படிலாம் இல்லை. அவர் ஆரம்பத்திலிருந்தே வந்து இதை வலியுறுத்துறார். போதை இல்லாத தமிழகம், மது இல்லாத தமிழகம் அப்படிங்கிற அந்த கருத்தை அவர் ஆரம்பத்திலிருந்தே வலியுறுத்துறார். இப்போ அவர் திமுக கூட்டணியில் இருக்கார். தொடர்ச்சியா வந்து பல தேர்தல்களில் அவர் திமுக கூட்டணியில் தான் சேர்ந்து சந்திச்சிருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட 100% வெற்றி தான். இந்த திமுக கூட்டணியில அவர் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலும் 100% வெற்றியை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கார். அதனால திமுகவுடைய பிரிக்க முடியாத ஒரு பார்ட்னர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து Thirumavalavan ஐ எல்லாருமே பார்க்கறாங்க. எல்லா இக்கட்டான நேரத்திலும் இந்த அரசுக்கு அவரு கூட வந்து உறுதுணையா நின்றுட்டு வர்றாரு Thirumavalavan. இந்த சூழல்ல மதுவிலக்குக்கு ஆதரவா, அதாவது மதுவிலக்கு கோரி வந்து அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வந்து நடத்த போறாரு. வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகள் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை அவர் அறிவிச்சிருக்காரு. இப்போ இந்த போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றிணையணும். யார் வேணா வரலாம், குறிப்பா அதிமுக கூட வந்து கலந்துக்கலாம். ஆனா மதவாத சக்தியோ ஜாதிய சக்தியோ இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க கூடாது. நாங்க அவங்க கூட எந்த காலத்திலும் பயணம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். அதாவது பாஜக பாமக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடமில்லை. அவங்க ரெண்டு கட்சி இருக்கிற இடத்துல நாங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்களை தவிர மீதி யார் இருந்தாலும் எங்க கூட வந்து கரம் கோத்துக்கங்க, எங்க கூட இந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கங்க அப்படின்னு அவர் அழைப்பு கொடுக்குறாரு. அதுல அதிமுகவையும் சேர்த்தே வந்து அவர் கூப்பிடுறாரு. இப்போ இதுதான் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதிமுகன்றது பிரதான எதிர்கட்சி, திமுகவுக்கு எதிரான கட்சி. தினம் தினம் திமுகவை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விடிய அரசு விடிய அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த சூழல்ல அவரு வந்து அந்த VCK மேடையில வந்து இணைஞ்சா, அல்லது அந்த தலைவர்கள் யாராவது வந்து VCK மேடையில இணைஞ்சா அவங்க யாரை ஏத்து பேசுவாங்க? திமுகவை தானே ஏத்து பேசுவாங்க. மு க ஸ்டாலினை தானே வந்து அவங்க குறை சொல்ல போறாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து VCK அதற்கு மேடை போட்டு கொடுக்க போகுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் இது வந்து கூட்டணி கணக்கு மாறும் அப்படிங்கிறதுக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுத்த வரைக்கும் வந்து அவர் Thirumavalavan தெளிவா சொல்லிட்டார், தேர்தல் கணக்கு வேற, மக்களுக்கான பிரச்சனைகள்ல போராடுறதுங்கிறது வேற, இந்த இரண்டையும் குழப்பிக்காதீங்க. தேர்தல் நேரத்தில் நான் எந்த கட்சியோட கூட்டணிங்கிறத நான் அப்ப சொல்லிப்பேன், இப்போ அனைத்து ஜனநாயக சக்தியிலையும் என் கூட சேர்ந்து போராட்டத்துக்கு வரலாம் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். அவர் நிலைப்பாடு ஓகே. ஆனா அரசியல் பார்வையாளர்கள் கருத்து என்னவா இருக்குன்னா, இனி திருமா மெல்ல மெல்ல வந்து அதிமுக கூட்டணியை நோக்கி நகர்றாரு. ஏன்னா அவருக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கு திருமா உள்ளுக்குள்ள. என்னன்னா, எந்த தேர்தல் வந்தாலும் அவருக்கு பாராளுமன்ற தேர்தல்னா 2 சீட்டு, அதே போல எம்எல்ஏ எலெக்ஷன் சொன்னா 8ல இருந்து 10 சீட்டு. இதுதான் Thirumavalavan உக்கு தரப்படுகிற எண்ணிக்கை. அவர் கட்சிக்கான முக்கியத்துவம் பெரிய அளவில் இருக்குது. இப்போ பெரிய அளவில் அவர் கட்சிக்கான அனைத்து சக்திகளும் வந்து அவரை வந்து தங்களை நோக்கி இழுக்கிறாங்க. அவருக்கான தேவை பல இடங்கள்ல இருந்தா கூட அவர் திமுக தான் என்னுடைய தேர்தல் பார்ட்னர் அப்படின்ட்டு அவங்க கூடயே வந்து தொடர்ச்சியா நிற்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் Thirumavalavan உக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தா என்ன? அவருடைய கட்சி அவர் கேட்கிற மாதிரி இன்னும் ஒரு 4 தொகுதிகள் எம்எல்ஏ தொகுதிகள் கொடுக்கலாம், இன்னும் ஒரு கூடுதல் தொகுதி பாராளுமன்ற தேர்தலின் போது தரலாம் அப்படிங்கிற பார்வை வந்து எல்லாருக்குமே இருக்கு. Thirumavalavan இவ்வளவு பலத்தை வச்சிருக்காரு, இவ்வளவு பெரிய மாநாடுகளை எல்லாம் கூட்டுறாரு. எங்கும் இப்போ நீங்க இந்த மத்திய மாவட்டம்னு பாத்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், அந்த மாவட்டங்கள்லாம் பாருங்க, வேற எந்த கட்சி கூடயும் உங்களால் பார்க்க முடியாது. வேற எந்த சுவர்களில் வந்து வேறு கட்சிகளுடைய பெயர்களோ அல்லது ஈவன் திமுகவுடைய அந்த பெயர்கள் கூட பெருசா இருக்காது. எங்கு பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் Thirumavalavan தான் நீக்கமற நிறைஞ்சிருப்பாங்க. கடலூர், விழுப்புரம், இன்னும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சில பகுதியில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை பலம் வாய்ந்த ஒரு கட்சியா அந்த கட்சி இருக்கு. இன்னொன்னு, அங்க இந்த கட்சி அமைப்பினர், இந்த கட்சி நிர்வாகிகள் நடந்துக்கிற விதம், அவங்களுடைய அந்த செயல்முறைகள் எல்லாமே மிகுந்த பாராட்டுக்குரியதா இருக்கு. அவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்காங்க, அந்த அளவு சிறப்பா செயல்படுறாங்க. மற்ற மாவட்டங்களிலும், இங்க மட்டும் இல்ல, இது வந்து அவங்க அதிகமா இருக்கிறத சொல்ற, மற்ற மாவட்டங்களிலும் கூட Thirumavalavan கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து பலரையும் கூர்ந்து நோக்க வைக்குது. அந்த மாதிரியான ஒரு கட்சிக்கு கூடுதலா இடம் கொடுத்தா என்ன அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருக்கு. அது Thirumavalavanukkum இருக்கு. அவர் ஒவ்வொரு தேர்தலப்பவும் கூடுதலா தொகுதி கேட்பாரு. பட் திமுக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த நேரத்தின் அவசியம், யார் ஆட்சி பொறுப்புக்கு வரணும், எந்த கட்சி வரக்கூடாது அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? அதை மனசுல வச்சுக்கிட்டு அவரு திமுகவோட கரம் கோர்த்து திமுகவுக்கு மிகுந்த பக்கபலமா இருந்துட்டு வர்றார். இப்போ இந்த வெளிப்படையான அதிமுகவுக்கு வெளிப்படையான ஒரு அழைப்பு அவர் விட்டதுனால Thirumavalavan அதிமுக கூட்டணிக்கு போக போறாரு அப்படிங்கிற பேச்சு வந்து எல்லா மட்டத்திலுமே கிளம்பிருச்சு. இது ஏற்கனவே வந்து பாராளுமன்ற தேர்தலப்போ அதிமுக வெளிப்படையை அழைப்பு கொடுத்து Thirumavalavan தங்கள் அணிக்கு வர சொல்லி, ஆனா அவர் போக மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா வந்து வெளிப்படையான மோடி எதிர்ப்புன்னு அந்த கட்சியில இல்லை. இப்போ வரைக்கும் வந்து அவங்க மூடி மறைச்சு ஒரு மாதிரி ரகசியமா தான் திட்டிக்கிறாங்க. மோடியை திட்டுறதுன்னா கூட ரகசியமா திட்டுற மாதிரிதான் அந்த கட்சியோட செயல்பாடு இருக்கு. அதனால அவங்க வெளிப்படையா இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நடுநிலையாளர் குற்றச்சாட்டு. அப்படி ஒரு பார்வை அவருக்கும் கூட இருக்கு. அதனால அவரு பாராளுமன்ற தேர்தலில் தவிர்த்தாரு. அது நல்லதா போச்சு. ஆக்சுவலா போயிருந்தா வந்து அவருக்கு இன்னும் கூட வந்து ஒரு பெரிய பின்னடைவா போயிருக்கும். அதனால அது நல்ல ஒரு அவருக்கு அந்த கணிப்பு தெரியும். அதனால வந்து திமுக கூட இருந்துட்டாரு. இப்போ அதிமுக அணியில் இப்போ என்ன, மாநில தேர்தல் வேற, சட்டசபை தேர்தலில் இந்த கணக்குகள் மாறலாம் அல்லது மக்கள் மனநிலை மாறும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு ஒருவேளை அவருக்கு இருக்கோ என்னமோ, அதனாலதான் அதிமுகவை அவரு அழைப்பு விடுக்கிறாரு அப்படின்ட்டு பலரும் இப்போ கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதை நோக்கி இது போகும்? ஏன்னா அதிமுகவை இதை பத்தி கேட்கும்போது வந்து அவங்க ரொம்ப பாசிட்டிவா பேசுறாங்க. அதாவது Thirumavalavanுடைய அழைப்பை அவங்க மகிழ்ச்சியோட வந்து ஏத்துக்க தயாரா இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தான் வெளிப்படையா சொல்லலே தவிர மற்றபடி அந்த கட்சியினுடைய மற்ற தலைவர்கள் அவ்வளவு பேரும் வந்து Thirumavalavanுடைய இந்த அழைப்பு அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதனால இந்த அரசியல் கணக்குகள் எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள்ல பார்க்கலாம். காரணம், விஜயோட கட்சியையும் வந்து இப்போ களத்துல இறங்க போகுது 2026. அதனால நிறைய மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம். ஒருவேளை விஜய் கூட கை கோக்கிற நிலைமை வருமா என்னன்னு தெரியல அதிமுக, VCK போன்றவர்களுக்கு. ஏன்னா எல்லா ஆப்ஷன்ஸ், அதாவது எல்லா வாய்ப்புகளையும் அவங்க திறந்தே வச்சிருக்காங்க. ஏன்னா எது வேணா அரசியல் நடக்கலாம், யாரும் நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பனும் கிடையாதுங்கிறதுனால என்ன வேணா நடக்கலாம். இனி வருகிற காலங்களில் சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் வந்து அரங்கேற போகின்றன. அதற்கான ஒரு ஆரம்பமாக தான் Thirumavalavan உடைய இந்த நகர்வை எல்லோரும் பார்க்குறாங்க.